கோவை ராஜவீதியில் உள்ள நகைக்கடையில் நகை வாங்குவது போல் நாடகமாடி முதியவரை திசை திருப்பி பத்து சவரன் நகையை மர்ம நபர் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை ராஜவீதி பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் ஆர்வி நகைக்கடை என்ற பெயரில் ராஜவீதி மற்றும் பெரிய கடை வீதியில் நகைக்கடைகள் நடத்தி வருகிறார். இந்நிலையில் ராஜவீதியில் உள்ள கடைக்கு நேற்று காலை வந்த மர்ம நபர் பத்து சவரன் தங்கச்சங்கிலி கேட்டுள்ளார். டிசைன்களை பார்த்த அந்த நபர் திடீரென ஒரு தங்கச்சங்கிலியை மட்டும் கீழே போட்டு அனைவரும் இருந்ததால் அதை எடுத்து கொடுத்துள்ளனர். பிறகு டிசைன் சரியில்லை என மற்ற கடைகளுக்கு சென்ற அந்த நபர் நேற்று மாலை நகைக்கடை உரிமையாளர் விஷ்ணு வீட்டுக்கு மதிய உணவுக்கு சென்று பின் வந்துள்ளார். அப்பொழுது கடையில் விஷ்ணுவின் தந்தை இருந்த நிலையில் தான் காலையில் பார்த்துவிட்டு சென்ற அதே தங்கச்சங்கிலி வேண்டும் எனவும் மற்ற கடைகளில் அதுபோன்ற டிசைன் கிடைக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். இதனை நம்பிய விஷ்ணுவின் தந்தை அந்த நகையை எடுப்பதற்கு நகர்ந்துள்ளார். விஷ்ணுவின் தந்தை நகர்ந்ததும் அந்த நபர் கன நேரத்தில் கடையில் வைத்திருந்த பத்து சவரன் தங்கச்சங்கிலியை திருடிவிட்டு நகை வேண்டாம் என கூறிவிட்டு தப்பினார். சந்தேகமடைந்த விஷ்ணுவின் தந்தை நகைகளை சரிபார்த்த போது எண்பத்தி மூன்று கிராம் கொண்ட தங்கச்சங்கிலி மாயமானது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த விஷ்ணுவின் தந்தை தனது மகனுக்கு தெரிவித்த நிலையில் கடைக்கு வந்த விஷ்ணு சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து இது தொடர்பாக பெரிய கடை வீதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கடையில் முதியவரின் கவனத்தை திசை திருப்பி பத்து சவரன் தங்கச்சங்கிலியை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளன. மேலும் பல்வேறு கடைகளில் திருட முயன்ற அந்த நபர் குடிபோதையில் இருந்ததாகவும் அதன் காரணமாக மாஸ்க் அணிந்திருந்ததாகவும் நகைக்கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த சிசிடிவி காட்சியில் தேதி, நேரம், அமைப்புகள் சரி செய்யாததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேதியை காட்டுவதாக தெரிவித்தார்.